கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த அருமையான நாளை கர்த்தர் நமக்கு தயவு கூர்ந்து தந்திருக்கிறபடினாலே ஆண்டவருடைய அன்பை நாம் உணர்ந்து அவர் நமக்கு காண்பிக்கிற வழியிலே நாம் நடக்கும் வண்ணமாக ஒரு பாடலை பாடி அவரை உற்சாகமாய் துதிக்கலாமா? எல்லாரும் சேர்ந்து. நீ சொன்னால் போதும் செய்வே, நீர் காட்டும் வழியில் நடப்பே, உம் பாதம் ஒன்றே பிடிப்பே என் அன்பு இயேசுவே. நீ சொன்னால் போதும் செய்வே, நீர் காட்டும் வழியில் நடப்பே, உம் பாதம் ஒன்றே பிடிப்பே என் அன்பு இயேசுவே. ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை இயேசுவுக்கே. நீ சொன்னால் போதும் செய்வே, நீர் காட்டும் வழியில் நடப்பே, உம் பாதம் ஒன்றே பிடிப்பே என் அன்பு இயேசுவே. நீ சொன்னால் போதும் செய்வே, நீர் காட்டும் வழியில் நடப்பே, உம் பாதம் ஒன்றே பிடிப்பே என் அன்பு இயேசுவே. கடல் மீது நடந்திட்ட உம் அற்புத பாதங்கள் எனக்கு முன்னே செல்வதால் எனக்கில்ல கவலை. காற்றையும் கடலையும் அதட்டிய உம் அற்புத வார்த்தைகள் எந்த துணையாய் நிற்பதால் எனக்கேது கவலை. கடல் மீது நடந்திட்ட உம் அற்புத பாதங்கள் எனக்கு முன்னே செல்வதால் எனக்கில்ல கவலை. காற்றையும் கடலையும் அதட்டிய உம் அற்புத வார்த்தைகள் எந்த துணையாய் நிற்பதால் எனக்கேது கவலை. ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை இயேசுவுக்கே. நீ சொன்னால் போதும் செய்வே, நீர் காட்டும் வழியில் நடப்பே, உம் பாதம் ஒன்றே பிடிப்பே என் அன்பு இயேசுவே. நீர் சொன்னால் போதும் செய்வே, நீர் காட்டும் வழியில் நடப்பே, உம் பாதம் ஒன்றே பிடிப்பே என் அன்பு இயேசுவே. ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை இயேசுவுக்கே. நீ சொன்னால் போதும் செய்வே, நீர் காட்டும் வழியில் நடப்பே, உம் பாதம் ஒன்றே பிடிப்பே என் அன்பு இயேசுவே. நீர் சொன்னால் போதும் செய்வே, நீர் காட்டும் வழியில் நடப்பே, உம் பாதம் ஒன்றே பிடிப்பே என் அன்பு இயேசுவே. ஆண்டவருடைய பாதம், ஆண்டவருடைய பாதை, ஆண்டவர் காண்பிக்கிற வழி ஒன்றுதான் நம்முடைய வாழ்க்கைக்கு ஆசீர்வாதமான வழி. உலகத்தில் அநேக வழிகள் உண்டு, உலகத்தில் அநேக பாதைகள் உண்டு. ஆனால் ஆண்டவருக்குள்ள இருக்கிற வழி, ஆண்டவர் நம்மளை நடத்துகிற வழிதான் நித்திய வழி, நிரந்தரமான வழி, ஆசீர்வாதமான வழி. அந்த வழியில நம்ம ஆண்டவரை பின்பற்றி கடந்து செல்லும்போது வாழ்க்கையெல்லாம் செழிப்பாக ஆண்டவர் மாற்றி நம்மளை அருமையாக வழி நடத்துவார். எனவே இந்த நாளிலையும் கூட நாம் ஜெபத்தோடு கூட தேவ சமூகத்தில் ஆமேன் வார்த்தைகளை கேட்கப் போகிறோம். தகப்பனே, இந்த நேரத்தில் உம்முடைய கிருபை எல்லா பிள்ளைகளையும் மூடுவதாக என்று ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் வெளியேறப்பெற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலையும் கூட ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 30வது அதிகாரம் 21வது வசனத்தை வாசிக்கிறேன். நீங்கள் வலதுபுறமாய் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும்.
அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை குறித்து நம்ம தியானிக்கும் போது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் இந்த உலகத்தில் நிறைய வழிகள் இந்த உலகத்தில் உண்டு. ஒவ்வொருத்தரும் தனக்கு இஷ்டமான ஒரு வழியை தெரிந்தெடுத்து அவங்க விருப்பத்தின்படி நடந்து கொள்ளுகிற ஒரு உலகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யாரையுமே இந்த பாதையில் நடவுங்கள், இதை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லுகிற அளவுக்கு இன்றைக்கு முற்காலங்களையெல்லாம் விட இந்த காலம் சொல்லவே முடியாத அளவுக்கு காலம் மிக மோசமான ஒரு நிலைக்கு போய்விட்டது. அதற்கு ஏற்றாப்புல மக்களுடைய தனி மனித சுதந்திரம் அப்படிங்கிற பேரில் பல சட்டங்களும் இன்றைக்கு கொண்டு வரப்படுகிறதையும் நம்ம பார்க்குறோம். எல்லாம் நல்ல நோக்கத்துக்காக கொண்டு வரப்பட்டாலும் இந்த பூமியில் மனிதர்கள் பின்பற்றுவதற்கென்று கடவுள் நியமித்திருக்கிற ஒரு வழி உண்டு. அது என்ன வழி என்றால், ஆண்டவராகிய தேவன் வானத்தையும் பூமியை உண்டாக்கின கடவுள் நமக்கு காண்பிக்கிறதான ஒரு வழி. அந்த வழியில் எந்த மனிதன் பின்பற்றுகிறானோ அவனுடைய வாழ்க்கை நிச்சயமாக ஆசிர்வாதமாக இருக்கும். நீங்கள் அதனுடைய முந்தின வசனத்தை படிச்சீங்கன்னா அங்கே வேதம் இப்படி சொல்லுகிறது, ஆண்டவர் உங்களுக்கு துன்பத்தின் அப்பத்தையும் உபத்திரவத்தின் தண்ணீரையும் கொடுத்தாலும் உன் போதகர்கள் இனி ஒருபோதும் மறைந்திருக்க மாட்டார்கள், உன் கண்கள் உன் போதகரை காணும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் பலவிதமான துன்பங்கள் வருவதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. சில துன்பங்கள் வருவது எதனாலனா, அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நம்ம தான். நம்முடைய பாவத்தினாலே பலவிதமான துன்பங்களை நாம் அதனுடைய பலனாக, பரிசாக அல்லது அதனுடைய பின் விளைவாக துன்பங்களை அனுபவிக்கிற சூழல்கள் உண்டாகும். இன்னும் சில மனிதர்களுக்கு துன்பம் உண்டாகிற காரியம் என்னென்னா, பிசாசுனால உண்டாகிற துன்பம். அவங்க தேவனை உண்மையாக சேவிக்காம கடவுளை வணங்கி வழிபட்டு அவருடைய பாதுகாப்புக்குள் செட்டைகளுக்குள் மறைக்கப்படாமல் அவர்கள் பாதுகாப்பற்ற விதத்தில் அவர்கள் வாழும்போது அவர்களை பிசாசானவன் துன்பப்படுத்துகிறான். மூன்றாவது, துன்பம் உண்டாகுவதற்கு இன்னொரு வழி, இன்னொரு காரணம் என்னவென்றால், ஒருவன் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு தேவனுக்காக நீதியும் நேர்மையோடும் உண்மையோடும் வாழ தீர்மானிக்கும் போது அவனுக்கும் துன்பம் உண்டாகும் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அதான் ஆண்டவர் இங்கே சொல்றாரு, ஆண்டவர் உங்களுக்கு துன்பத்தின் அப்பத்தையும் உபத்திரவத்தின் தண்ணீரையும் கொடுத்தால், அப்படின்னா தேவன் அதை அனுமதித்தால் உன் போதகர் இனி ஒருபோதும் மறைந்திருக்க மாட்டார்கள், உன் கண்கள் உன் போதகர்களை காணும். அப்படின்னா ஆண்டவர் அந்த துன்பத்தின் பாதையில் நம்ம போகும்போது அந்த நெருக்கத்தின் வழியில் நீங்கள் கடந்து போகும்போது உங்கள் பின்னால் இருந்து ஒரு சத்தம் கேட்கும். மகளே, மகனே, நீ துன்பத்தின் பாதையில் போய்கொண்டிருக்கிறாய். இந்த துன்பத்தின் பாதையில் நீ துவண்டு போய் அழிந்து போகாதபடிக்கு நான் உனக்கு காட்டுகிற இந்த வழியிலே நீ நட என்று சொல்லக்கூடிய அந்த தேவ குரல் ஒவ்வொரு மனிதனுக்கும், தேவனுக்காக வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் பின்னாலிருந்து துவனித்து கொண்டே இருக்கும். இன்றைக்கு பல குற்றங்களை செய்கிறவர்களும், பலவிதமான கண்ணிகளில் அகப்படுகிறவர்களும், பலவிதமான வாழ்க்கையில் பலவிதமான தீமைகளை அனுபவிக்கிற மனிதர்களெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, எங்களுக்கு யாருமே நல்வழி சொல்வதற்கு யாரும் இல்லை. அப்படி சொன்னாலும் நாங்கள் அதற்கு செவி கொடுக்காமல் போனதே எங்கள் வாழ்க்கையின் பிரச்சனைக்கு காரணம் என்று ஒத்துக்கொள்வார்கள். அருமையானவர்களே, இந்த உலகத்தில் நாம் வாழும்போது நமக்கு ஒரு நல்ல போதகராக ஒவ்வொரு நாளும் நாம் முன்னேறி போவதற்கு வலதுபுறமும் இடதுபுறமும் சாய்ந்து நாம் அழிந்து விடாதபடிக்கு நேரான வழியில் சரியான வழியில் முன்னேறுவதற்கு நமக்கு பின்னாலிருந்து ஒவ்வொரு நாளும் நடக்கும்படியான வழியை சொல்லுகிற ஒரே ஒரு தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. அவருடைய குரலுக்கு செவி கொடுக்க இன்றைக்கு நீங்கள் முன் வருவீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் என்ன துன்பம் வந்தாலும் அந்த துன்பத்திலிருந்து நீங்கள் மீண்டு வெளியே வந்து மகிழ்ச்சியோடும் ஆசீர்வாதத்தோடும் வாழ கர்த்தர் உங்களுக்கு வழி செய்வாராக. ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி. துன்பத்தின் அப்பத்தையும் ஆண்டவரை உபத்திரவத்தின் தண்ணீரையும் நீர் எங்களுக்கு குடிக்க கொடுத்தாலும் அதன் நடுவிலையும் கர்த்தாவே உன்னுடைய போதகர்கள் மறைந்திருக்க மாட்டார்கள் என்று சொன்ன உம்முடைய வார்த்தையின்படி எங்கள் தேவன் எங்களை ஒவ்வொருவரையும் வழி நடத்தும். யாராகிலும் அப்படி ஒரு வழி தெரியாமல் நின்று கொண்டிருந்தால் அவர்களுக்கு நீரே வழிகாட்டியாயிரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.